தமிழ்நாட்டின் வேலை வாய்ப்புகளை முழுவதுமாக கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்காக அஞ்சுகம் பெத்தெடுத்த முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் செய்யாததை இன்றைக்கு நம்முடைய தளபதி இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மகத்தான ஒரு சாதனை செய்தார். அந்த சாதனை தான் 75 ஆண்டுகால சுதந்திர இந்தியாவில் டிஎன்பிஎஸ்சி என்று சொல்லக்கூடிய அரசு தேர்வுத்துறைகளிலே தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்புகளை யார் வேண்டுமானாலும் பெறலாம் என்று 2016 இந்த நாட்டை ஆண்ட ஓபிஎஸ் என்கிற அதிமுகவினுடைய முதலமைச்சர் எவர் வேண்டுமானாலும் வேலைகளை வந்து சேர்ந்து கொள்ளலாம், எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று தமிழ்நாட்டின் கதவுகளை திறந்து விட்டதோடு மட்டுமல்லாமல் அண்டை நாட்டிலிருந்து கூட வாருங்கள், நாங்கள் வைக்கிற தேர்வுல நீங்க தேர்ச்சி பெற்ற உங்களுக்கு வேலை அப்படின்னு உத்தரவை ஒன்றை போட்டார்கள். நான் உடனே தளபதி இடத்தில் ஓடோடி சொன்னேன். நம்முடைய மாநில இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவரிடத்தில் ஓடோடி சென்றேன். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல் இளைஞரணி கூட்டத்தை கூட்டியதில் அதில் இயற்றப்பட்ட முக்கியமான தீர்மானம், மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலுக்கு வந்தால் தமிழ்நாட்டின் அரசு துறை வேலைகளில் இந்த மண்ணின் மக்களான தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பில் 75% உறுதி செய்யப்படும் என்கிற தீர்மானத்தை திமுக என்கிற கட்சி நிறைவேற்றியது. இன்றைக்கு தளபதி நம்முடைய முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்தில் தமிழ்நாட்டில் எழுத படிக்க தெரிந்த தமிழர்கள் 40% மதிப்பெண் எடுத்தாதான் இனி தமிழ்நாட்டின் அரசு பதவிகளுக்கு உள்ளே வர முடியும் என்று தமிழர்களை உள்ளே வருவதற்கு அனுமதித்த மகத்தான தலைவன் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். ஆனால் அதிமுக என்ன திரும்ப செஞ்சது? பக்கத்து நாடு, அண்டை நாடு, யார் வேணுமாலும் வாங்க, எங்கள் பதவியை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் உட்காருங்க, கலெக்டராக இருங்க, ஆர்டிஓ வருங்க, தாசில்தாராக இருங்க, டிஎஸ்பி இருங்க, மேஜிஸ்ட்ரேட் ஆகுங்க, ஹைகோர்ட் நீதிபதியாக வாங்க, நாங்கள் ஒன்றும் கேட்க மாட்டோன்னு தமிழ்நாட்டின் உரிமைகளை காவு கொடுத்த அந்த ஆட்சியாளர்களின் இடுப்பு எலும்புகளை முறித்து மக்கள் மன்றத்தில் மகத்தான சாதனை படைத்து தனி மெஜாரிட்டியோடு இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார். எதற்காக அவரை நாம் பாராட்ட வேண்டும்? எதற்காக இந்த விழாக்கள் எடுக்கப்படுகிறது? ஒரு தலைவன் ஒரு மிக குறுகிய ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்து இன்றைக்கு தன்னுடைய உழைப்பால், தன்னுடைய வேர்வையால், தன் ரத்தம் சிந்துதல் ஊடாக ஒரு தலைவனை பின்பற்றி கடுமையான உழைப்பை செலுத்தி இன்றைக்கு அப்படியே இஞ்சி பை இஞ்சா படிப்படிப்படியாக இன்றைக்கு தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் மட்டுமல்ல இந்தியாவின் அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத மாபெரும் தலைவனாக இங்கே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற மகத்தான எங்கள் முதலமைச்சர் இடம்பெற்றிருக்கிறார். இன்னைக்கு ராகுல் காந்தி பிரச்சனையா அடுத்த நிமிடம் தொலைபேசியில பேச முடியுது, சோனியாவோடு பேச முடியுது. தலைவர் கலைஞர் அவர்கள் தான் தென்னாட்டில் உட்கார்ந்து கொண்டு இந்திய நாட்டின் ஜனாதிபதிகளை தீர்மானித்தார்கள், இந்திய நாட்டின் தலைமை அமைச்சர் என்ற பிரதமர்களை தீர்மானித்தார்கள், இந்திய நாட்டின் பல்வேறு மாநிலத்திற்கு யார் வர வேண்டும் என்பதை தீர்மானித்தார்கள். இன்றைக்கு அதற்கும் எள்ளும் எள் முனை அளவு கூட குறையாமல் தமிழ்நாட்டின் உட்கார்ந்த இடத்தில் அகில இந்திய அரசியலை செய்யக்கூடிய அளவுக்கு இந்த கழகத்தின் தொண்டர்களை தன் கட்டுப்பாட்டில் வைத்து ஒரு உறுதியான மாபெரும் தலைவராக இன்றைக்கு அண்ணன் தளபதி அவர்கள் உயர்ந்து நின்று கொண்டிருக்கிறார். எனக்கெல்லாம் சட்டமன்றத்தில் ஒரு முதலமைச்சர் நாங்கள் கரெக்டாக பேரவை அறை தலைவர் அறைக்கு 9 மணிலேருந்து 9:15 உங்கள் அமைச்சர் வந்துடுவார். முதலமைச்சர் கூட வருவாங்க. முதலமைச்சர் வந்து ஸ்பீக்கருக்கு பக்கத்தில் உட்காருவார் சேரில். அங்கே பிஜேபி, இந்த வேலுமணி, தங்கமணி, கொரடாக்கள், ஓபிஎஸ்லாம் வருவாங்க. ஒரு முதலமைச்சர் அவங்க வந்த உடனே கேட்பார் அவங்கக்கிட்ட, நீங்கள் ஏதாவது ஸ்பீக்கர்கிட்ட தனியாக பேசணும், இப்படி தான் அவருடைய கை இருக்கும். நீங்கள் ஏதாவது பேசணுமா, நான் வெளியே இருக்கட்டுமா? நீங்கள் எண்ணி பாருங்கள். 5 முறை முதலமைச்சராக இருந்த லட்சோப லட்ச திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், தன் உழைப்பால் இந்தியாவை திரும்பி பார்க்க செய்த தலைவர் கலைஞர் அவர்களின் அன்பு மகன் மட்டுமல்ல, இன்றைக்கு 7 கோடி மக்களின் முதலமைச்சர் என்கிற மகத்தான அந்த தலைவன் எவ்வளவு ஒரு பண்பா, ஒரு அரசியல் தலைமை பண்போடு, ஒரு நாகரிகத்தோடு நயினார் நாகேந்திரன் அவர் வராரு. நீங்கள் ஏதாவது பேசணுமா? 2 நாளைக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் கொஞ்சம் வெளியே போட்டோமா, நான் யாரைக்கு போட்டோமா, நீங்கள் பேசிட்டு வரீங்களான்னு. அவரு இல்லை இல்லைங்க நீங்கள் உட்காருங்க. வேலுமணி வந்தாலும், தங்கமணி வந்தாலும், ஓபிஎஸ் வந்தாலும், யார் வந்தாலும் அதிமுக காரங்க தான் மேடையில் அவருடைய ஆட்சியில் அவர்கள் செய்த தவறுகளை சுட்டி காட்டுவார்கள், ஆதாரத்தோடு எடுத்து வைத்து வாதமிடுவார்கள். ஆனால் எந்த இடத்திலும் ஒரு சின்ன மரியாதை குறைச்சலாக எதிர்க்கட்சியினரை நடத்தாத ஒரு மகத்தான சட்டமன்றமாக தளபதி அவர்கள் தலைமையிலான இந்த முதலமைச்சர் அவையின் கீழ், தலைமையின் கீழ் இருக்கிற இந்த அமைச்சரவை இயங்கிக் கொண்டிருக்கிறது. என்னெல்லாம் காலையிலே ஏவா வேலண்ண, இல்லைன்னா பொன்முடி, இல்லைன்னா நேரு அண்ணங்கிட்ட தளபதி காரில் வரும்போதே சொல்லிட்டு வரான், இன்னைக்கு இந்த பிரச்சனை இருக்குது, வேலுக்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்கள், எதுவும் பிரச்சனை வேணாம், எதுவும் ரொம்ப சவுண்டு விட வேணாம் அப்படின்னு. நீங்கள் எண்ணி பாருங்கள், நம்ம சும்மா இருக்கிற ஆள் இல்லை. உண்மைக்கு மாறா தவறான சட்டமன்ற விதிகளுக்கு முரணாக பழைய வரலாறுகளை அவர்கள் மறுத்து பொறுத்து பேசும்போது 6 முறை தேர்தலை சந்தித்தவன், 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக தற்போது பணியாற்றி கொண்டிருப்பவன், தலைவர் கலைஞரோடு மிக நெருக்கமாக சட்டமன்றத்தில் அம்மையார் ஜெயலலிதாவை அவர்களை 1 to 1 நேருக்கு நேராக 10 முறை எழுந்து எழுந்து உட்கார வைத்த வரலாற்றை தமிழக சட்டமன்றத்தில் படைத்தவன் velmurugan. நான் பேசி முடிச்ச உடனே தலைவர் என்னை கூப்பிட்டு அந்த வண்டியில ஏறும்போது கிட்ட பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்து, நீ velmurugan இல்லையா, நீ தூள் முருகன்யா அப்படின்னாரு. ஆனானப்பட்ட அம்மையார் அவர்களையே வேர்த்து விறுவிறுக்க மூச்சு வாங்க வச்சுட்டு அப்படின்னார். அவர் ஆட்சி காலத்தில் என் மீது போடப்பட்ட வழக்குகள் பல பிரச்சனைகளை குறித்து நான் விவாதித்தேன். நேருக்கு நேர் 1 to 1 அப்படியே எந்த குறிப்பும் இல்லாமல் அப்படியே டக்கு டக்குன்னு அடிச்சேன் பாருங்க. தலைவருக்கு அவ்வளோ என் மேல ஒரு பாசம் வந்து போச்சு. அதே மாதிரி இப்போ கடந்த 5 ஆண்டு தலைவர் ஆட்சியிலேயே அந்த அம்மா கூட நான் இருந்திருக்கிறேன். அதனால் இவங்க என்ன பண்ணாங்க, இப்போ ஓபிஎஸ் என்ன பண்ணுறதை வெளியில இருந்து ஃபுல்லாக கவனிச்சேன், இபிஎஸ் என்ன பண்ணுறது கவனிச்சிருக்கேன், சட்டமன்ற நடவடிக்கைகளை கவனிப்பேன், மினிட் புத்தகங்களை படிப்பேன், எல்லாத்தையும் நான் வந்து, ஏன்னா நான் ஆரம்ப காலத்திலே சொன்னேன், தலைவர் கலைஞர் அவர்கள் தம்பிகள் என்ற நூலை தயாரிப்பதற்காக ஒரு பத்திரிகையாளனாக பணியாற்றியவன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னுடைய முன்னோர்கள் மிகப்பெரிய பொறுப்பாளர்களாக பண்ருட்டியார் சொந்த பங்காளி, அவர் உங்களுக்கு தெரியும், திமுக இருந்து அண்ணா திமுக போனார். ஆனால் நான் போகல, நான் திமுக தான் இருந்தேன் 89 வரைக்கும். எங்கள் அண்ணன் குறிஞ்சிப்பாடி ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளராக இருந்தார், எங்கள் பெரியப்பா ஒன்றிய செயலாளர். அதனால் நாங்கள் வந்து பாரம்பரியமான திமுக குடும்பத்தால் எல்லா நடவடிக்கைகளையும் நம்ம கவனிப்போம். அப்படி கவனித்து இவங்க கடந்த காலத்தில் 10 ஆண்டு காலத்தில் அடித்த லஞ்சம், லாவண்யம், ஊழல், முறைகேடு, சட்டத்துக்கு புறம்பாய் இவர்கள் சட்டமன்றத்தில் நடந்த விலைகள் எல்லாவற்றையும் நமக்கு தெரியுன்றதால நான் முன்வரிசையில் இருக்கிறேன். ஏன்ச்சு முந்திரிக்கோட்டை மாரி, நானே முந்திரிக்கோட்டை ஊருக்காரன் தான்.
நான் முந்திரி கொட்டை மாதிரி பேசுறேன்னா சரி velmurugan ஏதோ பேச வரான், சொல்ல வரான், கவுண்டர் கொடுக்க வரான். தலைவர் கலைஞராக இருந்தால் அனுமதிப்பார்கள். ஏன்னா அவர் வந்து காரசாரமான ஆரோக்கியமான விவாதங்கள் நடக்கணும். அதே நேரத்தில் அது திரும்ப அது அப்படியே பனி போல் அப்படியே அடங்க வைப்பார். அந்த ஆற்றல் அவர்கிட்ட இருந்துச்சு. ஆனால் நம்ம தளபதி இப்போ இருக்கிறாரு, இவர் மிகப்பெரிய ஜனநாயகவாதியாக இருக்கிறார். ஒரு சத்தம் வரக்கூடாதுன்றாரு, ஒரு சவுண்டு வரக்கூடாதுன்றாரு. அவங்க கோச்சிக்கிட்டு போனாங்கன்னா உடனே அவை முன்னவரை விட்டு இல்லை சாமிநாதனை விட்டு கொறடாவை விட்டு போய் அவங்கள கூட்டு வாங்க சொல்லுங்க, உட்கார வைங்க அப்படின்றாரு. நான் தளபதி இவ்வளவு ஒரு பக்குவப்பட்டவர்களாக, ஒரு பண்பு நிறைந்தவராக, ஒரு தலக்கணம் இல்லாதவராக, ஒரு எந்தவித ஒரு பந்தா பது இல்லாமல் இங்கே பேசுனாங்களே ஒரு பேச்சாளர், அதான் திமுக. அதான் திமுக. எனக்கு தெரிஞ்சு ஒரு இயக்கம் பட்டி தொட்டி வீடு வீடாக வீதி வீதியாக சென்று பேசி இந்த மக்களின் மனங்களில் ஒரு தலைவனை அரியா சமயத்தில் அமர வைத்தது என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகம். எப்படி பேசுறாரு பாருங்க. அப்படி என்ன தலைவர் சொல்லுவார், பேராசிரியர் சொல்லுவாங்க, எப்படி velmurugan இவ்வளவு வேகமாக. உங்க அமைச்சர் ஒரு நாள் என்னை வந்து சட்டப்பேரவை அலுவலகத்தில் வந்து என்னை பாராட்டி கை கொடுத்தாரு. இந்த சட்டமன்றத்திலேயே இவ்வளவு குறுகிய நேரத்தில் இத்தனை சப்ஜெக்டுகள், இத்தனை வார்த்தைகளை இவ்வளவு வேகமாக, இவ்வளவு ஸ்பீடாக, எக்ஸ்பிரஸ் வேகத்தில் யாராலையும் பேச முடியாது velmurugan இது அப்படின்னு ஒரு நாள் என்னை கூப்பிட்டு பாராட்டினார். அதே மாதிரி இங்கே பார்த்தா ஒருத்தர் ஒரு பிசிறு இல்லை, தட்டு இல்லை, தடங்கள் இல்லை, அற்புதமாக பேசுகிறாரு. அதே மாதிரி எத்தனையோ பேச்சாளர்கள் திமுகவில் இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் உங்கள் தலைவரை பாராட்டியதை காட்டும் உங்கள் தலைவருடைய பாசறையில் பயின்று இன்றைக்கு தனியாக ஒரு கட்சி நடத்துகிற தமிழர் வாழ்வுரிமைக்காக சமரசமற்ற போராட்டங்களை கையில் எடுக்கிற velmurugan பாராட்ட வேண்டும் என்றுதான் உங்கள் மாவட்டம் என்னை அழைத்திருக்கிறார். நான் ஒன்றும் மிகப்பெரிய பேச்சாளர்லாம் கிடையாது. நான் ஒரு செயல்பாட்டாளன், ஒரு களத்தில் நின்று போராடக்கூடியவன். ஆனால் என்னை கூப்பிட்டு இங்கே பேச வைக்கிறார் அப்படின்னா அவர் ஒரு செயல்பாட்டாளன், அவர் ஒரு களத்தில் நின்று போராடுகின்றவர், பல்வேறு சமர்களை சந்தித்தவர்கள். அதுவும் வடசென்னை பகுதினா உங்களுக்கு தெரியும் எப்படியாப்பட்ட பகுதின்னு. வடசென்னை பகுதியிலேயே இன்றைக்கு அதுவும் முதலமைச்சருடைய தொகுதிக்கே மாவட்டம். நீங்கள் எண்ணி பாருங்க, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய தொகுதிக்கே மாவட்டம். ஆனால் திமுக ஒரு கட்டுப்பாடு ஒழுங்கு இருக்கு பாருங்க. அவர் தமிழ்நாட்டுக்கே முதலமைச்சராக இருந்தாலும் என்ன சேகர் பாபு இன்னைக்கு உன் மாவட்டத்துக்கு வரலாமான்னு கேட்கிறார் தளபதி. இதான் திமுக. ஆனால் அதே அண்ணன் சேகர் பாபு அம்பத்தூர் பகுதிக்கு வரணும்னா நம்ம சாமுவேல் ஜோசப் எம்எல்ஏவை என்ன பகுதி இன்னைக்கு உன் பகுதிக்கு வரலாமா நான் அனுமதி கிடைக்குமா? இதுதான் திமுக, இதுதான் கட்சி. ஒரு வட்ட செயலாளர், அவரை மீறி அங்கே ஒன்றும் நடக்காது. இந்த கட்சி அவர் ஒழுங்காக அந்த கட்டுக்கோப்பாக அதை நடத்துகிற இயக்கம். அதனால தான் 13 முறை ஆட்சி இல்லாமல் இருந்துச்சு. 13 ஆண்டுகள், 10 ஆண்டுகள் ஆட்சி இல்லாமல் இருந்தது. இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடலேர்கள் அந்த அப்படியே அந்த கோழி முட்டையை அடைகாத்து அடைகாத்து வச்சிருக்கும் பாருங்க, அந்த மாதிரி இந்த இயக்கத்தை தமிழ்நாட்டின் பட்டி தொட்டிகள் எல்லாம் அடைகாத்து தலைவர் கலைஞர் பேராசிரியர் பெருந்தகைக்கும் பிறகு இன்றைக்கு அண்ணன் தளபதி அவர்கள் இன்றைக்கு அற்புதமாக இந்த கட்சியை வழிநடத்துகிறார்.
அரசியல் ரீதியாக கூட என்ன கேட்பாங்க, என்ன வேலை உணர்ச்சி வசப்பட்டு டக்கு டக்குன்னு பேசிடுறோமாங்க. நான் எதுக்காக பேசுகிறேன் இன்றைக்கு சொல்லுகிறேன். நான் சேகர் பாபு அவர்கள் தந்த இந்த மேடையின் ஊடாக சொல்லுகிறேன். நான் எதற்காக பேசுகிறேன் என்று சொன்னால், நான் உயிராக நேசிக்கின்ற தமிழை இன்றைக்கு உயிராக நேசித்த என் தமிழின தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய கழகமும் அண்ணன் தளபதி அவர்களும் மீண்டும் மீண்டும் இந்த மண்ணில் பேரோடும் புகழோடும் ஆட்சி அதிகாரத்தில் தொடர வேண்டும் என்பதற்காக உரிமையோடு இளங்கன்று பயம் அறியாது என்பது போல் சில செய்திகளை நான் சுட்டி காட்டுவேன். இது சில திமுக காரங்களுக்கெல்லாம் என்ன வேலை நீ படக்கு படக்குன்னு பேசிடுற. ஏங்க அதிகாரி பாதி பேர் RSS காரனாக இருக்கிறான், IAS IPS, தளபதி கிட்ட உண்மை என்ன நடக்குன்னு போய் சொல்ல மாட்டேன்றான். என்ன மந்திரிகளுக்கு தெரியாமல் சில வேலையை அவனே பண்ணிடுறான். இன்னைக்கு கட்சிக்காக போய் இப்போ கூட போன சட்டமன்ற கூட்டத்தில் 3 நாளைக்கு முன்னாடி பேசினேன், இந்த கவர்னரை பற்றி பேசும்போது சொன்னேன், இந்த கட்சி ஆட்சிக்கு வருவதற்கும் இந்த கட்சியின் முதலமைச்சராக தளபதி அவர்களும் திமுக அமைச்சரவை இருப்பதற்கும் காரணமாக இருப்பவர்கள் பொதுமக்கள். நமக்கு பொதுமக்கள் தான் எஜமானர்கள், அதிகாரிகள் அல்ல, RSS ஆளுநர் இல்லை அப்படின்னு சட்டமன்றத்தில். ஏன் அப்படின்னா இன்னைக்கு எந்த கட்சி கஷ்டப்பட்டோம் உழைச்சோம் நல்லவன் கெட்டோம் யாரு போனா கூட இந்த அதிகார வர்க்கம் அந்த 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியில கொள்ளையோ கொள்ளையோன்னு அடிச்சு அவனே ஏற ஒரு மந்திரி மாதிரி அவனே ஏற ஒரு முதலமைச்சர் மாதிரி ஒரு சில அந்த வடநாட்டு கும்பல் ஆதிக்கம் செலுத்துறான். அந்த ஆதிக்கத்தை உடையறியணும். அந்த ஆதிக்க அதிகாரிகள் முகத்திரை கிழிக்கப்பட வேண்டும். இந்த அரசுக்கு நீ கெட்ட பெயர் ஏற்படுத்துற. இத்தனை கூட்டணி கட்சி தலைவருடைய உழைப்போடு அண்ணன் தளபதி அவர்களை முதலமைச்சராக உருவாக்கி இன்னைக்கு அமர வைத்து அழகு பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அற்புதமான மக்களுக்கான திட்டம் எல்லாம் சொன்னாங்க. 7000 ரூபாய் பெண்களுக்கு கொடுத்துட முடியுமா, சாத்தியமா இதுன்னா? அது விவரமே இல்லாம பேசுறாங்க. எல்லா ஊடகம் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொல்றேன், அண்ணன் சேகர் பாபு அவர்கள் இங்க அமர்ந்திருக்கிற இந்த ஆயிரக்கணக்கான என் தாய்மார்களுக்கான தொகை 1000 ரூபாய் கண்டிப்பா உங்களுக்கு வாங்கி தருவார். இது யாரும் மாசம் 1 கோடி ரூபாய் சம்பாதிக்கிற குடும்பம் உட்காரல, இது யாரும் இன்கம் டாக்ஸ் கட்டுற குடும்பம் உட்காரல, கோடீஸ்வர குடும்ப தலைவி யாரும் இங்க இல்ல. ஆனால் இந்த 1000 ரூபாய் மாதம் என்கிற இந்த தொகை ஒன்றிய நரேந்திர மோடி அரசு இன்றைக்கு விண்ணை முட்டுகிற விலைவாசியும் கேஸ் விலையும் பெட்ரோல் விலையும் டீசல் விலையும் ஏற்றிருக்கிறாரே, அந்த குடும்ப தலைவிகள் போடுகிற அந்த பட்ஜெட்டில் மாதம் ஒரு 1000 ரூபாய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வலி நிவாரணியாக இருக்கும் என்பதை உணர்ந்துதான் தளபதி அவர்கள் இவ்வளவு கடனையும் எடப்பாடி 5.5 லட்சம் கோடி ரூபாய் கடனில் விட்டு போனார். இன்னைக்கு 7.5 லட்சம் கோடி ரூபாய் நமக்கு கடன் இந்த அரசுக்கு. இந்த 7.5 லட்சம் கோடி கடன்ல ஒரு தலைவன் இரவு பகல் பாராமல் உட்கார்ந்து சிந்தித்து அற்புதமான திட்டங்களை நீட்டி பேராசிரியர் பெருந்தகை பெயரிலே இன்றைக்கு கல்விக்கான திட்டங்கள், பெண்களுக்கான உதவிகள், இன்றைக்கு மாணவர்களுக்கான உதவிகள், ஆதி திராவிட பெண்கள் படிப்பதற்கான வசதிகள், ஆதி திராவிட பெண்கள் மருத்துவராவதற்கு வசதிகள், விமான ஓட்டுவதற்காக வசதிகள், நலிந்த நிலையில் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் கல்வி வேலைவாய்ப்பு உரிமைகளை உறுதி செய்வதற்காக நிதி அள்ளி தருகிறார். நீர்ப்பாசனத்திற்காக, பொதுப்பணிக்காக, சாலைக்காக எல்லாத்துக்கும் அள்ளி கொடுக்குறாரு. ஆனா இந்த மந்திரி என்ன தெரியுமா செய்யறாரு?
எவன் எல்லாம் இந்த அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோயில் நிலங்களையே உங்கள் வடசென்ன பாஷையில் சொல்லணும்னா ஆட்டையை போட்டு ஓட்டையை போட்டு கையில் வச்சிருக்கிறானோ அவன் அத்தனை பேருக்கிட்டையும் ஆட்டையை போட்டு 5000 கோடி ரூபாய் தமிழ்நாடு இந்து அறநிலைத்துறைக்கு இன்னைக்கு லாபகரமான அந்த சொத்துக்களை மீட்டு வந்திருக்கிறார். நான் கூட பார்த்தேன். இப்போ அமைச்சர் கூப்பிட்டு இருக்கேன் என் தொகுதியில், அமைச்சர் அவர்களே கொஞ்சம் பண்ருட்டிக்கு வாங்க, கருணை காட்டுங்க, குறைஞ்சபட்சம் ஒரு 300 கோடி ரூபாயிலேருந்து 500 கோடி ரூபாய் சொத்தை ஆட்டையை போட்டு உக்காந்துருக்கானுங்க, ஒரே ஒரு நாள் வாங்கண்ண. அன்னைக்கு போய் சொன்ன முதலமைச்சர்கிட்ட நான் சொல்கிறேன், மாவட்டத்துக்கிட்ட அமைச்சர்கிட்ட சொல்லிட்டு உடனே செயலாளரை பாருங்கன்னாரு. செக்ரட்டரி 1 பார்த்தேன், செக்ரட்டரி 2 ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு 3 உட்காந்துக்கிட்டு சொன்னாங்க, ஒரு நாளைக்கு அமைச்சரை கூட்டு போடுங்க, அமைச்சர் க்ளீனாக முடிச்சு டேக் ஓவர் பண்ணிட்டு வந்துடுவார் அப்படின்னாங்க. ஆமாம், இன்னைக்கு 500 கோடி ரூபா சொத்தை கூட என் தொகுதியில் உட்காந்து அனுபவிச்சிருக்கிறான். தமிழ்நாடு முழுக்க பம்பரமாக ரோப் கார் வேணுமா? நான் என்ன நினைக்கிறேன்னா, எனக்கு தெரிஞ்சு அவர் ஒன்றும் MA PhD டாக்டரேட்லாம் படிக்கல. இன்றைக்கி கூட பதில் சொன்னார், டிவியில் போய் பாருங்கள். ஒரு மனுஷன் ஒரு துண்டு சீட்டு வச்சுக்க மாட்டேன்றாரு, ஒரு பேப்பர் வச்சுக்க மாட்டேன்றாரு. அதிமுக 3 முறை 4 முறை மந்திரியாக இருந்தவன், அவருக்கு சீனியர் அந்த காலத்தில் பணியாற்றவன், எல்லாரும் தண்ணி குடிக்கிறான் பாவம். இன்னைக்கு அண்ணன் வேலுமணி தங்கமணி ரொம்ப நல்ல மனுஷன் தான், அமைதியானவர்கள் கொங்கு மக்கள். ஆனால் அவங்க ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அடுத்த நிமிஷம் ஏஞ்சி அடிக்கிறாரு, வாய முடிக்கிறாங்க. அதோட இன்னும் ஒன்று, இன்னைக்கு எடப்பாடியை யாருமே சட்டமன்றத்தில் எந்த அமைச்சரும் அப்படி சொல்லலை. எடப்பாடி எப்படி முதலமைச்சராக வந்தார் என்பதைன்னு ஆரம்பித்து சொன்னார். அந்த கை சைகை காட்டினார். உங்க எடப்பாடி எப்படி முதலமைச்சராக வந்தார், எங்கள் தலைவன் அண்ணன் எங்கள் தளபதியார் எப்படி முதலமைச்சராக வந்தார், 7 கோடி மக்களை சந்தித்து வாக்கு கேட்டு என் தலைவன் தளபதி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அரியணையில் அமர்ந்திருக்கிறார். உன் தலைவனை போல் தவழ்ந்து முட்டி போட்டு சசிகலாவின் காலை பிடித்து நான் முதலமைச்சராக என் தலைவன் வரவில்லை என்பதை சட்டமன்றத்தில் தன் உடல் மொழி ஊடாக மிக அற்புதமாக எடுத்து வச்சார் இன்னைக்கு. அதனாலதான் எந்த நேரத்தில் எதை பேசணும், எப்படி பேசணும், அது மக்களால் ஈர்க்கப்படுமா ஏற்கப்படுமா என்பதையெல்லாம் கரை கண்டவர் உங்கள் மாவட்டம். இன்றைக்கு அண்ணன் தளபதிகளுடைய அன்பையும் அருமை சகோதரர் உதயநிதி அவர்களுடைய அன்பையும் அந்த குடும்பத்தாரின் அன்பையும் பெற்று லட்சோப லட்ச திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய அன்பை பெற்று நான் மிக மிக மூத்த அமைச்சர்கிட்ட ஒரு செய்தியை சொன்னேன். அந்த மூத்த அமைச்சர் சொல்றாரு, என்கிட்ட சொல்லாத வேலு, சேகர் பாபு கிட்ட அதை நீ சொல்லு அப்படின்னாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் எதை எப்போ எந்த நேரத்தில் எங்கே அடித்தா யாரை எங்கே கரெக்டாக அடித்தா விழுவான், அந்த வித்தையை தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. அதனால தான் இன்றைக்கி மற்ற எம்எல்ஏ கிட்டலாம் கொஞ்சம் அங்கேருந்து உட்காந்து சவுண்டு விட்றாங்க. ஆனால் உங்கள் மாவட்டத்துக்கிட்ட தெரியல, அங்கே இருக்கிற யார் பாம்பின்கால் பாம்பாரின்ற மாதிரி, டேய் நீ யார், உன் வரலாறு என்ன, உன் பூர்வீகம் என்ன, எல்லாம் எனக்கு தெரியும், கொஞ்சம் அடங்குறியா அப்படின்னு சொல்லி தன்னுடைய பேச்சாற்றல் மூலமாக ஒரு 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 மனிதர் இந்த யதார்த்த மக்களுடைய ஒரு நிமிஷம் ஆச்சு எம்எல்ஏ, எவ்வளோ நேரம் ஆச்சு? இல்லை இல்லை முடிச்சிடலாம். ஏன்னா எங்கள் அண்ணன் பாலகிருஷ்ணன் அற்புதமான பேச்சாளர், அவங்களாம் கம்யூனிஸ்ட் தலைவர்களை என்னை விட அருமையாக பேசக்கூடிய ஒரு அகில இந்திய அரசியலை அதெல்லாம் நான் சொல்லுகிறேன். ஒரு சிறந்த ஒரு மாவட்ட கழக செயலாளராக, ஒரு சிறந்த சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு சிறந்த அமைச்சராக, ஒரு சிறந்த கட்சி தலைவன் தூய தொண்டனாக அந்த குடும்பத்திற்கும் தலைவர் கலைஞர் அவர்கள் குடும்பத்தாருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு அன்புக்குரிய விசுவாசியாக இருக்கிற அண்ணன் சேகர் பாபு அவர்கள் இது போன்று பல்வேறு எளிய மக்கள் வடசென்னையில், நான் வடசென்னையில் திருவத்தூர் 96 கேண்டிடேட்டு, நான் 90ல அங்கே தான் இருந்தேன். வடசென்னை மக்களுடைய இந்த குடும்பம் வாழ்வியல் சூழல் இன்னைக்கு பாருங்க. ஒரு தலைவன் வடசென்னைக்குன்னு அப்படியே 1000 கோடி ரூபாய் அலேக்கா வாங்கி தூக்கிட்டு வந்துட்டாரு பாருங்க சட்டமன்றத்தில். ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர் பயங்கரமான ஆளு, பிடிஆர் 500 ஒரு 100 2 கோடி 3 கோடி வாங்குறதுக்கு மந்திரிலாம் அங்கே பாவம் பல பேர் கரணம் போட்டுக்கிட்டு இருக்கிறான். ஆனால் வடசென்னை மக்களுடைய முன்னேற்றத்திற்காக இந்த நிதிநிலை அறிக்கையில் என்ன சொல்லுவாங்களே, ஒரு ஸ்பெஷல் சிறப்பு பண்டு அப்படின்னு ஒரு 1000 கோடி ரூபாயை தனியாக அல்வா மாதிரி, திருநெல்வேலி அல்வா மாதிரி கொண்டு வந்து, நம்ம திருநெல்வேலி பகுதி செயலாளர் நாகராஜ் மாதிரி அவருடைய பூர்வீகம் தென் மாவட்டம் தானே, அதனால் அப்படியே கொண்டு வந்து வடசென்னை மக்களுடைய மேம்பாட்டுக்கு மெட்ரோ இன்னைக்கு திருவொற்றியூர் வரையிலும் இன்னும் பல்வேறு மாற்று திட்டங்கள், பாதாள சாக்கடை திட்டங்கள், எத்தனையோ குடிநீர் வசதிகள். இன்னைக்கு வடசென்னையில் கடந்த முறை மழை பெய்யல எந்த இடத்துலையும் மழை நீர் தேங்கி நின்று மக்களுக்கு தொந்தரவு வராத வண்ணம் கொளத்தூர் தொகுதி உள்ளிட்ட பணிகளிலே மாவட்ட செயலாளர் தளபதி அவர்கள் ஒரு முதலமைச்சர் அப்படியே நினைச்சா மாசம் வாரம் கூட்டு வர்றது, ஏழை மக்களுக்கு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், பாமர மக்களோடு பழகுதல், நரிக்குறவர் வீட்டிலேருந்து இருளர் வீட்டிலேருந்து கூட்டு போய் உட்கார வச்சு பக்கத்தில் சாப்பிட வச்சு முதலமைச்சர் ஒன்றும் வானத்திலிருந்து குதிச்சு வரல, உன் ஏழை எளிய தொட்டால் தீட்டு பார்த்தால் தீட்டு, நீ செருப்பு தைக்கிறவன் நீ பாம்பு பிடிக்கிறவன் என்ற சொன்னவனோடு சரியாக உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு மக்களின் முதல்வர் தான் தளபதி என்பதை நிரூபித்தவர் உங்கள் மாவட்டம். ஆக அந்த வகையில் அண்ணன் தளபதி அவருடைய 70வது பிறந்த நாளில் இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு தளபதி அவர்களை வாழ்த்துகிற வாய்ப்பை வழங்கிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும், 3 அற்புதமான பகுதி கழகத்தினுடைய செயலாளருக்கும், சட்டமன்றத்தில் ரொம்ப அமைதியான சாந்தமான எம்எல்ஏ, இந்த தொகுதி மக்கள் நீங்கள் இப்படி ஒரு எம்எல்ஏ உங்களுக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணுங்க. இவர் அதே மாதிரி தான், ஒரு பந்தா ஒரு வெட்டி ஆ ஊ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படியே அமைதியாக இருப்பார். பேசும்போது மட்டும் வாய்ப்பு கொடுத்தா எத்தனை நிமிஷம் பேச சொல்கிறாங்களோ அத்தனை நிமிஷம் பேசிட்டு தொகுதி மக்களுக்கு மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் அமைதியாக உட்காந்துருவார். ஆக ஒரு வட சென்னையில் இப்படிப்பட்ட எம்எல்ஏவான்னு எனக்கு ஒரு அதிசயம் தான். அதனால் நல்ல எம்எல்ஏக்கள், நல்ல பகுதி கழக செயலாளர்கள், பகுதி கழக செயலாளர், பகுதி பொருளாளர் எல்லாரும் என்னை வரவேற்க வந்தாங்க. சேகர்பாபு அண்ணனுடைய ஒரு சிறப்பு குணத்தை சொல்கிறேன். நான் எம்எல்ஏ கூட்டம் நடக்குது, நானும் வடசென்னை வாசி தான், ஒரு 10-15 ஆண்டு காலம். வேலு வந்துரு வேலு கூட்டத்துக்குன்னா நான் வந்துட போகிறேன். எங்கள் வேணுகோபால் துணை பொதுச் செயலாளர், எங்கள் மாவட்ட செயலாளர்லாம் இங்கே இருக்கிறாங்க, அண்ணனுக்கு அவருக்கும் தெரியும். ஆனால் ஒரு புரோட்டோகால ஒரு மரபு, ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி மனங்களை கொள்ளை கொண்டது, எப்படி ஒரு தலைமை பண்புக்கு உரியவர்கள் என்பதை திரும்ப திரும்ப நிரூபிக்கிறார். தன் பகுதி கழக 3 செயலாளர்களையும் 3 பேச்சாளர்கள் என்று வர அழைக்கப்பட்டிருக்கிற 3 தலைவர் வீட்டுக்கு அனுப்பி அங்கே ஒரு சால்வையை போட்டு அங்கே தன் கட்சி நகர்களை எங்கள் மாவட்டம் அனுப்பிச்சிருக்கிறார், எங்கள் அமைச்சர் அனுக்கிறார், உங்களை சிறப்பு செய்து கையோடு அழைத்து வர சொன்னார் என்று சொல்கிறார். இதுதான் திராவிட மாடல். நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, என்னடா திராவிட மாடல் அப்படின்னா. திராவிட மாடல் என்பது ஒரு மனிதனுக்குரிய சுயமரியாதையும் தன்மானத்தையும் எந்த இடத்திலும் இழக்கு நேர்படாமல் பாதுகாப்பது தான் தந்தை பெரியார் அவர்களின் வழிவந்த திராவிட மாடல். நான் கூட சட்டமன்றத்திலே பதிவு செய்தேன். ஆனால் சேகர் பாபு கூட கடந்த கூட்டத்திலே தமிழ் தேசிய போராளி velmurugan பேசுவார் என்றால், தமிழ் தேசிய போராளியாக நான் இன்றைக்கு பேசுகிறேன் என்று சொன்னால், வாதாடுகிறேன் என்று சொன்னால், அதற்கு அடித்தளமிட்டது தந்தை பெரியாரும் திராவிட முன்னேற்ற கழகமும் என்பதை மனதில் கொண்டு அரசியல் செய்கிறேன். அந்த அடிப்படையில் தான் சில நேரம் இங்கிருந்து வந்தாலும் தானே கொஞ்சம் கோபம், கொஞ்சம் முன்கோபம், கொஞ்சம் டென்ஷனு, கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறதெல்லாம் இருக்கும். அது எல்லாமே எவனாவது இந்த இயக்கத்தையும் தலைவரையும் இந்த ஆட்சியும் குறை சொன்னால் இப்படி இவ்வளவு அநியாயம் பண்ணிட்டு, இப்போ கூட வந்த உடனே சொன்னேன், இவ்வளவு கொள்ளடிச்சிட்டு இத்தனை ஆயிரம் போது சுவாக்கா பண்ணிட்டு இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு ஆ உன்னா ஏஞ்சி கத்துறாங்களே, இதெல்லாம் எப்படி தளபதி சகிச்சுக்கிறாரு அனுமதிக்கிறார் என்று கேட்டேன். ஆக இதையெல்லாம் சகித்து கொள்ள முடியாதவனாகத்தான் velmurugan உடைய குரல் இருக்குமே தவிர ஒரு காலத்திலும் திமுகவை கூட இருந்து கொண்டு விமர்சனம் செய்ய வேண்டும், எதிர்க்க வேண்டும் அல்லது வேறு விதமாக பேச வேண்டும் அல்ல. நான் தளபதியிடத்தில் இளங்கன்று பயமறியாது போல் நான் என் மனதில் பட்டதை சொல்லுவேன். அது ஒரு மறுநாள் சட்டமாக, மறுநாள் அரசாணையாக மக்களுக்கு அந்த பயனை சேர்கின்ற போது அந்த கோடிக்கணக்கான மக்களின் உள்ளங்களில் பால் வார்த்தவராக தளபதியும் கழகமும் இருக்கும். அதற்காகத்தானே தவிர வேறு ஒன்றுக்காகவும் இல்லை என்பது இந்த நேரத்திலே வாய்ப்பு கிடைக்கின்ற போது பதிவு செய்து இந்த வாய்ப்பை வழங்கிய மாவட்ட செயலாளருக்கும் பகுதி கழக செயலாளருக்கும் ஆயிரக்கணக்கான திமுக வடசென்னை உறவுகளை எல்லாம் எம்பி தேர்தலுக்கு கூப்பிட்டு ஒரு கூட்டம் பேச வச்சாரு. திரும்ப 2 ஆண்டு கழிச்சு இன்னைக்கு கூப்பிட்டு பேச வச்சு இத்தனை என் சகோதரிகளையும் இத்தனை கழகத்தினுடைய கண்மணிகளையும் எங்கு பார்த்தாலும் அண்ணன் velmurugan நல்லா இருக்கீங்களான்னு கேட்கக்கூடிய இந்த வடசென்னையில் ஆயிரக்கணக்கான மக்களிடத்திலே அறிமுகப்படுத்தியதற்காக நெஞ்சார்ந்த நன்றியை கூறி வாழ்க தளபதி, வளர்க திராவிட முன்னேற்ற கழகம். நன்றி, வணக்கம்.